வணக்கம் நண்பர்களே, நம்ம தமிழ்நாட்டிலிருந்து உலகத்தை அலற வைக்கும் தொழில் மன்னர்கள் இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? மென்பொருள், மீடியா, பால் நிறுவனங்கள், இருசக்கர வாகனங்கள், பாரம்பரிய பட்டு தொழில்கள் வரைக்கும் நம்ம மக்கள் உலகமே உற்று நோக்கும் அளவுக்கு செல்வத்தையும் சாதனையையும் ஈட்டியிருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டின் மிகவும் செல்வாக்கு வாய்ந்த டாப் பத்து பணக்காரர்கள் யார் என்று அவர்களது வணிக பின்னணி, பிரமாதமான வளர்ச்சி மற்றும் நிகர செல்வ மதிப்போடு காணப்போகிறோம். நம்பர் ஒன்று, Sridhar Vembu, ஜோஹோ நிறுவனர். நிகர மதிப்பு சுமார் நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் கோடி, ஐந்து புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர். ஏற்கனவே வெளிநாடுகளில் உயர் பதவியில் இருந்த அவர் இந்தியா திரும்பி கிராமத்தில் இருந்து உலகளவில் ஒரு மென்பொருள் பேரரசை கட்டினார். ஜோஹோ நிறுவனம் இன்று லட்சக்கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்டது. இவர் நம்மை தூண்டும் வகையில் சொல்வது, வெற்றிக்கு நகரம் வேண்டாம், எண்ணமும் உழைப்பும் போதும். நம்பர் இரண்டு, Radha Vembu, ஜோஹோ பங்குதாரர். நிகர மதிப்பு சுமார் நாற்பத்தேழாயிரம் ரூபாய் கோடி அல்லது ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் டாலர். பேர் பிரபலமாக இருக்காமலேயே பெரிய செல்வ வளத்தை உருவாக்கியவர். ஜோ நிறுவனத்தின் முக்கிய பங்குதாரராகவும் பல சாஃப்ட்வேர் தயாரிப்புகளுக்கு பின்னால் மூளையாகவும் இருக்கிறார். நிச்சயமாக நம்பிக்கை வைத்து வேலை செய்தால் உலகமே அதை கவனிக்கும் என்பது இவரது வாழ்க்கையின் வார்த்தை. எண் மூன்று, Kalanithi Maran, சன் குழு நிறுவனர். நிகர மதிப்பு சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கோடி, இரண்டு புள்ளி ஆறு billion dollar. Sun T V, Sun Music மற்றும் பல ஊடக சேனல்களின் தலைவர். ஸ்பைஸ்ஜெட் என்ற விமான நிறுவனத்தையும் நவீனமாக மாற்றியவர். ஊடகமும் வணிகமும் சேர்ந்தால் அதன் தாக்கம் மக்கள் மனதில் ஆழமாக பதியும். நம்பர் நான்கு, ஆர் பி சந்திரமோகன், ஹட்சன் அக்ரோ நிறுவனர். நிகர மதிப்பு சுமார் பத்தொன்பது ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடி, இரண்டு billion dollar. Arun ice cream, Arokya பால், ஹட்சன் தயிர் இது எல்லாமே அவருடைய உழைப்பின் விளைவு. ஒரு பால் வியாபாரி இன்றைக்கே இந்தியாவின் மிகப்பெரிய பால் உற்பத்தியாளராக உயர்ந்துள்ளார். உண்மையான உணவும் உண்மையான உழைப்பும் என்றும் வெற்றி தரும். எண் ஐந்து, Shiv Nadar, எச்சிஎல் தொழில்நுட்பங்கள் நிறுவனர். நிகர மதிப்பு சுமார் மூன்று லட்சம் கோடி, முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர். இந்திய அளவில் தமிழ்நாட்டில் பிறந்தவர். இவர் நிறுவிய எச் சி எல் நிறுவனம் உலகம் முழுவதும் தொழில்நுட்ப சேவைகளை வழங்குகிறது. அவர் கல்வி, சமூக சேவை ஆகியவற்றிலும் முக்கிய பங்காற்றுகிறார். அறிவை பகிர்ந்தாலே அதுவே நமது நாட்டின் வளர்ச்சிக்கான அடிப்படையாகும். ஆறாவது எண், K P Ramasamy, K P R mill limited. நிகர மதிப்பு சுமார் பத்தொன்பது ஆயிரம் ரூபாய் கோடி. துணிநூல், ஆடை உற்பத்தி, சர்க்கரை, கல்வி, சூரிய ஆற்றல் போன்ற பல துறைகளில் கேபிஆர் மில் செயல்படுகிறது. கே பி ராமசாமி அவர்கள் கோயம்புத்தூரில் இருந்து துவங்கி கேபிஆர் நிறுவனத்தை இந்தியாவின் முன்னணி துணிநூல் நிறுவனமாக வளர்த்தவர். நம்பர் ஏழு, Venu Srinivasan, T V S motor company. T V S motor company நிகர மதிப்பு சுமார் இரண்டாயிரம் ஐநூறு கோடி. டிவிஎஸ் மோட்டார் நிறுவனம் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருசக்கர வாகனங்களில் முன்னணி நிறுவனம். வேணு ஸ்ரீனிவாசன் தொழிலாளர்களின் நலன்களுக்கும் மிகுந்த முக்கியத்துவம் தருகிறார். நம்பர் எட்டு, வெள்ளையன், முருகப்பா குழும தலைவர். நிகர மதிப்பு சுமார் இரண்டு ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய். முருகப்பா குழுமம் சக்கர வண்டி உதிரி பாகங்கள், நிதி சேவைகள், விவசாய உற்பத்திகள் என பல துறைகளில் செயல்படுகிறது. நம்பர் ஒன்பது, நல்லி குப்புசாமி செட்டி, நாலி சில்க்ஸ். நிகர மதிப்பு சுமார் ஒரு ஆயிரத்தி எண்ணூறு கோடி. நல்லிப்பட்டு சாற்றாலை உலக பிரசித்தி பெற்ற தமிழகத்தின் பாரம்பரியம் நிறைந்த பெயராக இருக்கிறது.
நேர்மையும் தரமும் தான் நீடிக்கும் வணிகத்தின் அடிப்படை. நம்பர் பத்து, எம்ஏஎம் ராமசாமி குடும்பம், செட்டிநாடு குழுமம். நிகர மதிப்பு சுமார் ஒரு ஆயிரத்து அறுநூறு கோடி ரூபாய். சிமெண்ட், கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட பல துறைகளில் செட்டிநாடு குரூப் செயல்படுகிறது. ராமசாமி அவர்கள் விளையாட்டிலும் குதிரை பந்தயங்களிலும் புகழ் பெற்றவர். தாட்ஸ்னா இது நம்ம தமிழ்நாட்டின் செல்வந்தர்களின் வெற்றி கதைகள். சாதாரண வாழ்க்கையிலிருந்து தங்களது கடின உழைப்பால் உலகம் முழுவதும் பாராட்டப்படுகிற சாதனைகளை ஏற்படுத்தியவர்களையே இங்கு காணலாம். இந்த கதைகள் உங்களுக்கு ஏன் முக்கியம் என்பதை அறிவீர்களா? நாம் எல்லோரும் நம்பிக்கை மற்றும் உறுதி உறுதியோடு சிரமத்தை தாங்கி உழைத்தால் ஒரு நாள் பெரிய முன்னேற்றத்தை காணலாம் என்பதுதான் அவர்கள் காட்டிவிட்ட பெரும் செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய JR Thagaval யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிருங்கள். உங்கள் ஆதரவு தான் நம்மை அடுத்த அற்புதமான வீடியோக்கள் உருவாக்க தூண்டும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.